Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கத்திரிக்காய் வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையான மசாலா கறி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் இஞ்சி பூண்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதிகமாக தேங்காய் சேர்த்துற வேணாம். இப்போ இதுலேயே 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா வதக்குனா அதே எண்ணெயிலேயே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஜீரகம் நல்லா பொரியட்டும். இப்போ ஜீரகம் பொரிஞ்சோன்னே பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே கொஞ்சமாக கல் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலாவெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா இந்த மசாலாவோட ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும்.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா கத்திரிக்காய் மசாலாவோட நல்லா வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 3 நிமிஷமாக நல்லா கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிச்ச தயிராக சேர்க்க வேணாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான கத்திரிக்காய் மசாலா கறி ரெடி ஆகிடுச்சுங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.